இந்த பதிவுல நட்சத்திர வரிசைகள் இருக்கக்கூடிய எண் ரகசியம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். திருவாதிரை ஆறாவது நட்சத்திரமாக்கப்பட்டு ராகுனுடைய அடுத்த வரிசையில் பதினைந்தாவது வரிசையில் சுவாதியும் இருபத்தி நான்காவது வரிசையில் சதயமும். இந்த பதினஞ்சுங்கிறது ஒண்ணு பிளஸ் அஞ்சுங்கிறது ஆறாம் எண்ணையும், சதயம் வந்து ரெண்டு பிளஸ் நாலு அப்படிங்கிறது ஆறாவது எண்ணையும் பொருட்படுத்துது. குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். நம்ம சில புதிய தகவல்கள் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி எளிமையான பதிவுகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவுல நட்சத்திர வரிசைகள் இருக்கக்கூடிய எண் ரகசியம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதை எப்படி பயன்படுத்துறது, அதுல என்ன ரகசியம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணுவோம். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. நட்சத்திர வரிசைகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுல சில எண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம எந்த மாதிரி பயன்படுத்துறது, அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவை தெரிஞ்சுக்க போறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து வரிசைப்படுத்தி நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் ஜோதிட சாஸ்திரம் வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுல அஸ்வினி மகம் மூலம், பரணி பூரம் பூராடம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம், ரோஹிணி அஸ்தம் திருவோணம், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், திருவாதிரை சுவாதி சதயம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் அப்படிங்கிற விதம் பாத்தீங்கன்னாக்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதை வரிசைப்படுத்தும் பொழுது எண்கள் வந்து இதுல சில விஷயம் ரகசியமாக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம அந்த ஆய்வு பண்ணி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிமுக பதிவு தான் இது. அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஒன்றாவது நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் பத்தாவது நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் பத்தொன்பதாவது நட்சத்திரம். இந்த அஸ்வினி மகம் மூலம் இதுக்கு ஒரு எண் ஒற்றுமை இருக்குது. என்னன்னா இது வந்து ஒன்றாவது எண், மகம் வந்து பத்து, பத்துங்கிறது ஒன்றாம் எண்ணுடைய ஆதிக்கம் தான் இருக்கும். பத்தொன்பதுங்கிறது ஒண்ணு பிளஸ் ஒன்பது, இதுவும் வந்து பத்து அப்படிங்கிற நம்பர் வந்து இதுவும் ஒன்றாம் எண்ணுடைய ஆதிக்கம் இருக்கும். கேது பரணி வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம், பதினொன்றாவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரமாக வருது. இது ரெண்டுமே ஆரம்பிக்கக்கூடிய வரிசையில அடுத்து வரக்கூடியதும் ஒண்ணு பிளஸ் ஒண்ணு ரெண்டு அப்படிங்கிறது பூராடம், இருபது அப்படிங்கிறது ரெண்டு, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது பூரம் பூராடம். கிருத்திகை வந்து சூரியனுடைய நட்சத்திரம், மூன்றாவது நட்சத்திரமாக வரிசைப்படுத்தப்பட்டு அடுத்து பன்னிரெண்டாவதாக உத்தரமும் இருபத்தி ஒன்றாவதாக உத்திராடமும் இருக்கு. இந்த பன்னிரெண்டாவது வரக்கூடிய உத்திரம் வந்து ஒண்ணு பிளஸ் ரெண்டு அப்படிங்கிற மூணாம் எண்ணுடைய அமைப்பும், ரெண்டு பிளஸ் ஒன்னு அப்படிங்கக்கூடிய மூன்றாம் எண்ணுடைய அமைப்பும் உத்திராடத்திற்கு இந்த நட்சத்திர வரிசையில மூன்றாம் எண் ரகசியமாக்கப்பட்டிருக்குது. ரோகிணி நட்சத்திரம் வந்து நான்கு, இது வந்து சந்திரன் நட்சத்திரம். பதிமூன்றாவது நட்சத்திரமாக வரும் பொழுது ஒன்னு பிளஸ் மூணு இது வந்து நாலு வந்துடும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும் பொழுது ரெண்டு பிளஸ் ரெண்டு இதுவும் வந்து நாலு வரும். மிருகசீரிடம் செவ்வாய் நட்சத்திரம், இது வந்து ஐந்தாவது நட்சத்திரம். அடுத்து பதினான்காவது நட்சத்திரமாகவும் இருபத்தி மூன்றாவது நட்சத்திரமாகவும் வருது. இதுல பதினான்கு அப்படிங்கிறது ஒன்னு பிளஸ் நான்கு ஐந்தாவது எண்ணையும், ரெண்டு பிளஸ் மூன்று அப்படிங்கிறது இதுவும் ஐந்தாவது எண்ணையும், அஞ்சாம் எண் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வருது.
திருவாதிரை ஆறாவது நட்சத்திரமாக்கப்பட்டு ராகுனுடைய அடுத்த வரிசையில் பதினைந்தாவது வரிசையில் சுவாதியும் இருபத்தி நான்காவது வரிசையில் சதயமும். இந்த பதினஞ்சுங்கிறது ஒண்ணு பிளஸ் அஞ்சுங்கிறது ஆறாம் எண்ணையும், சதயம் வந்து ரெண்டு பிளஸ் நாலு அப்படிங்கிறது ஆறாவது எண்ணையும் பொருட்படுத்துது. புனர்பூசம் வந்து குரு பகவான் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக்கப்பட்டு அடுத்த வரிசையில் பதினாறாவதாக இருக்கக்கூடிய விசாகமும் இருபத்தி ஐந்தாவது இருக்கக்கூடிய பூரட்டாதியும். இது ஒண்ணு பிளஸ் ஆறு பதினாறு அப்படிங்கிறது ஏழு, ரெண்டு பிளஸ் அஞ்சு ஏழு அப்படிங்கிறது பூரட்டாதி. இதுவும் வந்து ஏழாம் எண் வந்து பாத்தீங்கன்னா இதுல சூட்சமமாக இருக்குது. பூசம் பூசம் வந்து எட்டாவது நட்சத்திரம். அடுத்து பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது அனுசம். ஒண்ணு பிளஸ் ஏழு அப்படிங்கிறது எட்டு. இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திரட்டாதி. இது வந்து ரெண்டு பிளஸ் ஆறு அப்படிங்கிறது எட்டு. அடுத்து வந்து ஆயில்யம் வந்து புதன் பகவான் நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரமாகப்பட்டு ஒன்பதுல இருந்து அடுத்து பதினெட்டாவது நட்சத்திரமாக கேட்டை ஒண்ணு பிளஸ் எட்டு அப்படிங்கிறது ஒன்பது இதுல வருது. இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக ரேவதி ரெண்டு பிளஸ் ஏழு அப்படிங்கிறது இதுலயும் வந்து ஒன்பதாம் நம்பர் அப்படிங்கிறது ரகசியமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல்ல அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய எண்படியே இந்த மத்த இந்த மத்த நட்சத்திரங்களுக்கும் அதே எண் வர மாதிரி பாத்தீங்கன்னா வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது என்னன்னா, இப்போ ஒரு ஆங்கிலத்துல நம்ம எண் கணிதம் பார்க்கும் பொழுது சூரியனுக்கு ஒன்றாம் எண்ணை கொடுத்து நம்ம பார்க்கிறோம். நம்ம தமிழ் முறைப்படி மூன்றாம் எண்ணை கொடுத்து நம்ம சில பலன் எடுக்கும் பொழுது அபரிவிதமான பலன் வருது. அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு ஆறு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஆறு, இது வந்து ராகுனுடைய ஆதிபத்தியம் அதிகமா இருக்குது. நம்ம தமிழ் முறைப்படி இந்த ஆறாம் நம்பரை ராகு பகவானுக்கு கொடுத்துட்டு ஆஹ் சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இந்த நட்சத்திர வரிசையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமா இந்த ஆறு அப்படிங்கிற நம்பர் ரகசியமா இருக்கிறதுனால இந்த ஆறு அப்படிங்கிறது ரோகம் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் முறைப்படி பார்க்கும் பொழுது ரோகம் அப்படிங்கிறது நோய் அப்படிங்கிறது, கடன் அப்படிங்கிறது, எதிரிகள் அப்படிங்கிறது, இந்த மாதிரி இடத்துக்குலாம் பாத்தீங்கன்னா ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய மாற்றங்கள் வருது. இப்போ உதாரணமாக காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான கன்னிராசியில திருவாதிரை நட்சத்திரமோ சுவாதி நட்சத்திரமோ சதய நட்சத்திரமோ வாங்கி ஒரு கிரகம் அமர்ந்தால் கட்டாயம் அந்த ஜாதகர் கடனால், எதிரி தொல்லையால், சரீர பிரச்சனையினால் பாதிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். மேலும் சில தகவல்கள் வந்து நம்ம சுவாரஸ்யமா சொல்ல போறோம். ஆஹ் இதனுடைய தொடர்ந்த பதிவு வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா மேலும் தெரியும். நன்றி. இந்த பதிவினை பார்த்தமைக்கு வணக்கம்.